என்னோட நேம் திலீபன். அனஹதா யோகாவுடைய யோகா அகாடமியுடைய பயிற்சியாளர். நாங்கள் யோகா தி- தினத்தை முன்னிட்டு யோகாவை வந்து அடுத்த கட்டத்துக்கு விழிப்புணர்வாக கொண்டுட்டு போகிறதுக்காக பதினோரு நிமிஷம் வந்து ஒரு யோகா போசஸ் பசங்க வந்து நின்று அது வந்து ஒரு உலக சாதனையாக பண்ணாங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் வாயிலாக அறுநூத்தி ஐம்பது பேருக்கு மேலே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இந்த ரெக்கார்டு சிறப்பாக நடைபெற்றது. இதை வந்து நாங்கள் நோவா புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்டில் வந்து பண்ணோம். அவங்க வந்து அதுக்கு அங்கீகரித்து பசங்களுக்கு எல்லாமே சான்றிதழ், ஆஹ், பதக்கங்கள்லாம் வழங்கி கௌரவிச்சாங்க. இப்போ வந்து யோகா வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டில் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கறதால யோகா மேலே இருக்கிற ஆர்வம் வந்து மக்களுக்கு வந்து அதிகமாயிடுச்சு. அதை வந்து நாங்கள் வந்து ஒரு ஹெல்த், அவங்களுடைய ஹெல்த்துக்காகவும் அவங்கள வந்து விளையாட்டுல நாங்கள் வந்து தேர்ந்தெடுத்து அவங்கள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்காக ஒரு முயற்சியாக நாங்கள் இதை எடுத்திருக்கோம்.
ராஜ்குமார் நடராஜன், நோவா வேர்ல்ட் ரெக்கார்ட் ஃபவுண்டரு. நம்மளுடைய இந்த நோவா வேர்ல்ட் ரெக்கார்ட் மூலியமா பதிவு பண்ணக்கூடிய ஆஹ் உலக சாதனை நிகழ்வுகள் வந்து ஆஹ் இந்த இந்தியனோட ஆர்ட் அண்ட் கல்ச்சர்ஸ் மட்டும் இல்லாமல் அதை டெவலப் பண்ணுறதுக்கான நிறைய விஷயங்களை வந்து இந்த இடங்கள்ல வந்து நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் தொடர்ந்து யோகால கிட்டத்தட்ட வந்து இரநூறு ரெக்கார்டுக்கு மேலே நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு ரெக்கார்டும் நம்ம வந்து கொண்டு போய் ஆஹ் புத்தகம் வழியாக நம்ம வந்து கொண்டு போய் செ- செலுத்தும் போது, அந்த மக்கள் வந்து அதை படிக்கும்போது இது என்னங்கிறத தெரிஞ்சு, ஆர்வத்தோட தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து அவங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அதை வந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான அத்தனை முயற்சிகளையும் அவங்க பண்ணுறாங்க. அதன் மூலியமா தொடர்ந்து நோவா வேர்ல்டு ரெக்கார்ட் புக்கை வந்து இந்த உலக சாதனை நிகழ்வுகள் மூலியமாகவா இந்த ஆர்ட் அண்ட் கல்ச்சர்ஸை வந்து மக்கள் எல்லா இடங்களுக்கும் கொண்டு போய் சேர்த்தணுங்கிறதுக்கு தான் எங்களுடைய முக்கியமான நோக்கமாக இருக்குது. ரெக்கார்டு வந்து பண்ணுறதன் மூலியமா வந்து மாணவர்களுக்கு வந்து ஆஹ் மாணவர்களுக்கு மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான மக்களுக்குமே என்ன மாதிரியான ஒரு சொல்யூஷன் கிடைக்குது அப்படின்னா, முதல்ல அவங்களுடைய தன்னம்பிக்கை. ஒரு விஷயத்துல வந்து நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற விஷயமா இருக்கட்டும், அதை ஒரு கண்டுபிடிப்புகளாகட்டும், அதை வந்து அவங்க வந்து தெளிவான முறையில் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோமாங்கிறதுக்கான ஒரு ஐடென்டிட்டி வந்து கிரியேட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் அதில் அவங்க அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான ஒரு முன்மாதிரியான ஒரு முயற்சியாக இந்த இடங்கள்ல வந்து இது பதிவாயிட்டு இருக்கு. அது மாதிரி அஹ், அவங்க அஹ், நேசிக்கிற அவங்களுடைய துறையில அவங்க செய்யக்கூடிய அத்தனை சாதனைகளையுமே வந்து மற்றவர்களுக்கும் கொண்டு சேர்த்து, அவங்க மூலியமா வந்து அந்த கலை அண்ட் கல்ச்சர்ஸை வந்து அவங்க வந்து டெவலப் பண்றதுல வந்து அவங்க ஒரு முக்கிய பங்கா இருக்காங்க.
Yoga is today's need actually. இப்போ வந்து நிறைய கொரோனா வந்த அப்புறம் நிறைய டிசீசஸ் வர ஆரம்பிச்சிச்சு. நர்வஸ் சிஸ்டம் பிரேக் டவுன் ஆகுது. Yoga gives the best way to come out of it. எல்லாரும் மருந்து சாப்பிட்றாங்க, அதுக்கப்புறம் அதோட சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் இது பண்றோம். யோகா பண்ணீங்கனாலே என்ன டெட்லி டிசீசஸ், ஈவன் கேன்சர் கூட கியூர் பண்ணலாம். அந்த அவேர்னஸ் கண்டிப்பா யோகாவால வரும். Please do practice daily yoga. ஏன்னா டாக்டர்ஸ் கூட இப்போ அதான் சஜஸ்ட் பண்றாங்க. ஈவன் கேன்சர் கூட ட்ரீட் பண்ணோம்னா டாக்டர்ஸ் அவங்களுக்கு சஜஸ்ட் பண்றாங்க, பேஷண்ட்ஸ்க்கு வந்து யோகா சொல்லி கொடுக்குறது ஒரு மாஸ்டர் இது பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரி ஒரு ரெட்ரீட் வச்சாலும் நல்லா இருக்கும் ஹாஸ்பிட்டல்ஸ்லயும். வேற டிசீசஸ்னு இல்லை, லைஃப்ல இப்ப ஸ்ட்ரெஸ் தான் ஜாஸ்தி இருக்கு. சந்தோஷமா இருக்கணும்னா வெரைட்டி ஆஃப் யோகாஸ் இருக்கு. Just join yoga. உங்க ப்ரீதிங் எப்படி பண்ணணும்னு கத்துக்கிட்டாலே லைஃப்ல சந்தோஷமா இருக்க ஆரம்பிச்சிடும். Thank you sir.
வந்து லாவண்யா. நான் வந்து சுவாமி விவேகானந்தா நேச்சுரோபதி காலேஜ் சங்ககிரில இருந்து வந்திருக்கேன். இந்த ஈவெண்ட் வந்து ரொம்பவே எனர்ஜி ஃபுல்லாக எனர்ஜெட்டிக்காக இருந்துச்சு. அண்ட் நிறைய கான்ஃபிடன்ஸ் கெயின் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கான்ஃபிடன்ஸ் லெவலை பூஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அண்ட் நிறைய பேர் டிஃப்ரெண்ட் ஏஜ் குரூப்ஸ்லேருந்தும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அண்ட் அது கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருந்துச்சு.
This is Manimala. I'm from Swami Vivekananda Naturopathy and Yoga Medical College. நான் ஈரோட்ல இருந்து வரேன். அண்ட் எனக்கு வந்து யோகால எப்போ இன்ட்ரெஸ்ட். அண்ட் இங்க வந்து பார்த்தா எவ்வளோ பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டுறது ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. அண்ட் கிட்ஸ்ல இருந்து ஈவன் my brother கூட பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. And சின்ன சின்ன குழந்தைங்கலாம் ரொம்ப அழகா பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அண்ட் அட்வான்ஸ்ட் ஆசனாஸ் முக்கியமா நார்மல்ல இருந்து மேக்ஸிமம் எல்லாருமே அட்வான்ஸ்ட் ஆசனாஸ் தான் பண்ணியிருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா இவங்களோட கான்ஃபிடன்ஸ்லாம் பார்த்தா சொல்ல முடியாது, இவங்க எல்லாம் அன்ஸ்டாப்பபிள். இதே மாதிரி இன்னும் இன்னும் ஃபியூச்சர்ல எல்லாரும் நல்லா பண்ணும். அண்ட் நோவா வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் இதுவும் இன்னும் நல்லா கண்டினியூ ஆகணும்னு கேட்டுக்கிறேன். Thank you.
இந்த நாள் வந்து ரொம்ப மெமரபிளான ஒரு டே. ஸோ நோவா வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் வந்துட்டு பல வருடங்களுக்கு அடுத்து இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லையும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. People are so happy and they are engaging with the kids also. Different kinds of yoga, like கிட்ஸ்ல இருந்து ஈவன் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும் பண்ணாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் லைக் புஜங்காசனா, வீரபத்ராசனா, வக்ராசனா, அர்த்த மச்சேந்திராசனா, சுப்த வஜ்ராசனா. ஸோ இந்த மாதிரி லைக் கருட பீடாசனா, லைக் மோர் தென் பிகினர்ஸ்ல இருந்து அட்வான்ஸ் வரைக்கும் they have did they have done, like even more very curious அதை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ பப்ளிக் ஒரு ஒரு பெரிய ரீச் தான். More than hundred peoples were participated. So so happy to being the part of this event. Thank you.
Ma'am, next.
இங்க பாருங்க, எல்லாரும் இங்க பாருங்க.
S Thangapalam Medical College. S Thangapalam Medical Medical College. Next T M S. Vivekananda Medical College for Special.